அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். பதினாலு ஒன்று தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை ஒன்று பொங்கல், தை இரண்டாம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், மூன்றாம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடஹர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது பத்தொன்பதாம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி பத்தொம்போது தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்த வரிசையாக பத்தொம்போது இருபது இந்த ரெண்டு தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி இருபத்தைந்து வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்லலாம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்த எடுத்தால் இருபத்தி ஒம்பது ஜனவரி இருபத்தொம்போது தை பதினாறு உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் வர்ற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி மா ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி. புரட்டாசி அமாவாசை திருப்திப்படு அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள்னு எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான ரிஷபராசி நேயர்களே, ரிஷப லக்னக்காரர்களே, இந்த குரோதி வருஷம் தை மாதம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை தை மாதம் முப்பது நாட்கள். உங்கள் ராசிக்கு கிரக அமைப்புங்கிறது ராசியில் இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கிறதும், தை மாதம் நாலு நாளைக்கு மேலே செவ்வாய் மூணுல இருந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வக்கரகதியிலேயே இந்த மாதம் பூரா இருக்கிறதும், இரண்டாம் இடத்து அதிபதி புதன் தனுசிலிருந்து மகரத்துக்கு சூரியனோட போய் அஸ்தங்கம் ஆகிறதும், புதாதித்ய யோகத்தை கொடுக்கறதும், அதாவது எட்டில் இருந்த புதன் இரண்டாம் இடத்து அதிபதி எட்டுல இருந்து ஒரு விஷயத்தை பண்ணவர் இப்போது ஒம்போதுக்கு போயிடுறார். பதினொன்றில் ராகு மிக உன்னதமான ஒரு ஸ்தானத்தில் இருக்குது. பதினஞ்சு நாளைக்கு மேலே அந்த ராகுவோடு சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அந்த இடத்துல உச்சமாகிறார். பத்தில் சனி, கேட்கவே வேண்டாம். உங்களுடைய கர்மஸ்தானத்தை வந்து உட்கார்ந்துட்டு உங்களை கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது உங்களுடைய செயல்கள், உங்களுடைய செய்யக்கூடிய வேலைகள், அதான் செயல்கள், அதை செய்யறதுக்கு உண்டான அந்த திட்டங்கள் எல்லாத்தையும் ரொம்ப கோட்டை கட்டி கற்பனையாக அந்த சினிமாவில் கலைன்னு போடுவாங்க. அந்த கலைக்கு அதிபதியானவர் ஆர்ட்டு செட்டெல்லாம் போடுவாங்க சினிமாவில். ஒரு அரண்மனை மாதிரி செட்டு போடணுன்னா பத்து ஒரு அதுக்கு அதுக்குன்னே போட்டு அரண்மனை ஆக்கிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம வீடு கட்டுறதுன்னா வருஷ கணக்காகும். எங்க அதை ஒரு பத்து நாளில் போட்டு செட் பண்ணி முடிச்சிருவாங்க. தர்மாக்கோல்லையோ ஒரு கட்டையிலையோ ஒரு அட்டையிலையோ போட்டுருவாங்க. அந்த மாதிரி அது வந்து நமக்கு உபயோகமாகுமா? எட்டு சுரக்காய் கறிக்கு உதவுமா அப்படிங்கிற மாதிரி. அதனால் கற்பனையிலேருந்து கொஞ்சம் நீங்கள் அவரவர்கள் சொந்த ஜாதகத்திலிருந்து என்ன இருக்கோ அதன் பிரகாரம் கொஞ்சம் விடுபட்டு வர்றது நல்லது. ராசி பலன்னா அன்றாடம் இருக்கக்கூடிய ராசி பலனை விட, வாரமானா சொல்லக்கூடிய ராசி பலனை விட இந்த மாதமானா சொல்லக்கூடிய ராசி பலன் தான் மிகவும் ஸ்டாண்டர்டு, உண்மை, உறுதி. அதனால் உங்களுடைய கற்பனையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. அது அனைத்து வயதிற்கும் இதே தான், கற்பனை தான். நான் சொல்கிறது எண்பத்தேழு வயசு வரைக்கும் அந்த கற்பனையை கொடுக்காத எந்த கிரகமும் கிடையாது. அதுவும் உங்கள் ராசி சுக்கிரன், ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு அந்த வேலையை கண்டிப்பாக செய்வார். அதனால் கனவுல மிதக்கிறதும் கனவு காண்றதும், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போது தூக்கமே வரல, நீங்கள் திடீர்னு ஒரு கதாசிரியராக இல்லை ஒரு நடிக்கிற மாதிரி ஒரு நடிகராக மாறி பாருங்க. கற்பனையில் தூங்கும்போது தூக்கம் தன்னால் வரும். இந்த மாதிரி நம்ம கதை எழுதினா எப்படி இருக்கும்? இந்த கதையெல்லாம் ஒரு கதையாக இப்போ வர சினிமா படமெல்லாம் இதெல்லாம் ஒரு கதையா? ஏன் தப்பு தப்பாக எழுதுறாங்க? நம்ம ஒரு கதை எழுதினா எப்படி இருக்கும்? நம்ம அந்த கதைக்கு நம்ம நடித்தா எப்படி இருக்கும்? அதான் உங்களுக்கு கதை வராது, நடிப்பு. அதை நினச்சிட்டே பாருங்கள், தூக்கம் தன்னால் வந்துடும். இதுதான் நான் சொல்கிறது. சரி, இருபது வயதிலிருந்து நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் கற்பனையில் எல்லாம் கிடைக்கும். திருமண காலம் அந்தந்த வயது உள்ளவர்களுக்கு திருமணத்துக்குண்டான அந்த முயற்சி, அந்த jathagam எடுக்கிறது, மேட்ரிமோனியில் பார்க்கறது, பொண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இதெல்லாம் செய்யலாம். இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருபத்தெட்டு வயதுக்குள்ளே இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் வேலை அப்படிங்கிற ஒரு வருமானத்துக்குண்டான அந்த வழி பிறக்கும். முப்பது வயதுக்கு மேலே திருமணமான கணவன் மனைவி நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள், சில சண்டை சச்சரவுகள் இந்த மாசத்துலேருந்து கொஞ்சம் தீரும். தீரும்னா என்ன? சமாதானமாகும். இல்லைன்னா என்னமோ அதிசயம் நடந்துருச்சுப்பா, என் புருஷன் திடீர்னு என்கிட்ட ரொம்ப சண்டை போட்டிருந்து திடீர்னு என்னமோ சண்டையே போடல, ரொம்ப சா சாதாரணமாக சமாதானமாக அவர் எதுவுமே நடக்காத மாதிரி போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், புரிதல், அந்யோன்யம் கிடைக்கும். இந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு முருகப்பெருமானுடைய நட்சத்திரமாக வருது. அதே போல் செவ்வாய் வக்கரகதியில் இரண்டாம் இடத்துல புதன் வீட்டில் இருக்கார். இதெல்லாம் ஒரு சில நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக வச்சுக்கணும். ரெண்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நமக்கு வாக்கினுடைய தன்மையும் தைரியத்தையும் ஒரு உறுதியையும் பணபலத்தையும் கொடுக்கும். மனபலம் பணபலம் இரண்டும் கொடுக்கறது ரெண்டாம் இடம். அதில் உங்கள் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் உட்கார்றதுனால ஏதாவது ஒரு வகையில் போராடி போராடி நீங்கள் சம்பாதிக்கணும், போராடி போராடி. அதனால் அது சம்பாதிக்கிற வயசுன்னு எடுத்தீங்கன்னா அதிகபட்சம் ஐம்பது வயசுக்குள்ளேயே அது சம்பாதிச்சிடணும் இல்லையா? ஐம்பது வயசுக்குள்ளே நமக்கு, அதாவது முப்பது வயதுக்குள்ளே படித்து முடிச்சிடணும், வேலைக்கு போயிடணும், கல்யாணம் பண்ணிடணும், குழந்தை பிறந்துடணும். இந்த முப்பதுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் அவங்கள வளர்த்தக்கூடியது, அதுக்குண்டான வருமானம், அதுக்குண்டான தேடல்கள், இதெல்லாம் செய்யக்கூடிய நேரம். அதனால் அந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடியது, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, ஏதோ ஒரு சம்பளம் கிடைக்குதுப்பா நம்ம போகலாம், எதிர்பார்த்ததை கிடைக்கலன்னா கிடைக்கிறதுக்கு நம்ம உடன்பட்டுறணும் அப்படிங்கிறதா இந்த ராசிக்கு கண்டிப்பாக ஆண்களாக இருக்கப்பட்டவர்களுக்கு. பெண்களாக இருக்கப்பட்டவர் பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டால் இதே நிலைமை தான் வரும், பிடிவாதம் கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுதான் குடும்பத்தில் கொஞ்சமாவது நீங்களாக பார்த்து ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரமாவது ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பாவனை கற்பனையாகவே இருங்க. அந்த மூணு மணி நேரம் உங்களுக்கு ஒம்பது மணி நேரத்தை கொண்டு போயிடும், நல்ல முறையில் கொண்டு போகும், கவலைப்படாதீங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பன்னெண்டுக்கு அதிபதி ஒம்போதில் இருக்கார். அப்போது குடும்பத்தில் அப்பாவினுடைய ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், தந்தை இருக்கக்கூடியவர்கள் அப்பாவை கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கிறது நல்லது. எதுவும் தவறான முறையில் எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில் சார்ந்த இடத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையை கொடுக்கும். இல்லைன்னா உங்களுடைய கணவருக்கு மதிப்பு மரியாதையை கொடுக்குற மாதிரி நல்ல இடத்துல, நல்ல பொசிஷனில், நல்ல டீமில் உட்காருவாங்க. இந்த சாஃப்ட்வேர்லலாம் டீம் மாறுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த டீம்லேருந்து அந்த டீம் போகணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி பேங்க் செக்டாரு, உங்களுக்கு பேங்க் செக்டாரில் இருக்கிறது, அதாவது இந்த ராசி அல்லது இந்த ராசியை பத்தாம் இடமாக கொண்டவர்கள்லாம் பேங்க்கு வேலை, வங்கியினுடைய வேலையில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனான்ஸு, இந்த சிட்பண்ட்ஸு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதை தான் பாருங்கள், இந்த சிட்பண்ட்ஸு ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க மட்டும், அதுவும் கனவு வியாபாரம் எடுத்தவுடனே நிறைய காமிக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் நம்மளை வந்து பல விஷயங்களுக்கு தவறாக கொண்டு போகும். அதுலேருந்து கட்டத்தில் இருப்பாங்க. இது குறிப்பாக சொல்லக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய வயது அப்படின்னு எடுத்தால் அறுபதுக்கு மேலே எழுபது வயது வரை இருக்கக்கூடியவர்கள் எந்த விஷயத்தையும் கவலைப்படாமல் உங்களுடைய பேரன் பேத்தி இவர்களுடைய விஷயத்துக்காக நீங்கள் அவர்களோடு சேர்ந்து நீங்கள் சந்தோஷமான இந்த காலத்தை அனுபவிக்கலாம். மீண்டும் ச மீண்டும் கேட்போம்.